ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துட்பட்ட எறையூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட எறையூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. எறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிரேகா சரவணன் வரவேற்றார். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் நா. கோபால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். தமிழக முதலமைச்சரின் சிறப்பான திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் அரசுத்துறை அலுவலர்கள் இங்கு வந்துள்ளனர். மக்களுக்கு தேவைகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளும் வகையில் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அரசு அலுவலகங்களை நீங்கள் தேடிச் செல்லும் நிலையை மாற்றி அரசு துறை அலுவலர்கள் உங்களை தேடி வரும் தமிழக முதலமைச்சர் உருவாக்கி தந்துள்ளார் என பேசினார். இந்த முகாமில் எறையூர், வல்லம், வல்லக்கோட்டை, பண்ருட்டி, மாத்தூர், பேரிஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட ஆறு கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர்.
இதில் எறையூர் ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம், திமுக கட்சி நிர்வாகிகள், வல்லம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தருமன், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் தியாகு, பண்ருட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், மாத்தூர் மற்றும் பேரிஞ்சபாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணை தலைவர்கள் லட்சுமி வீரராகவன் மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் துறை வாரியான ஏராளமான கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர்.